Hello YouTube family, welcome to SUGAN'S Home. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பட்ஜெட்டடான ப்ராடக்ட் தாங்க. ஆனால் நான் பாதி லோக்கல் ஷாப்பில் வாங்கியிருக்கேன், பாதி ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். இது நான் இப்போல்லாம் நம்ம ஊரில் லோக்கல் ஷாப்லேயே நல்ல நல்ல products எல்லாம் வந்திருக்கு. ஆன்லைனில் இது வந்திருக்குன்னு காமிச்சா போதும், அவங்களே அடுத்த வாரம் வாங்க நாங்களே கொடுத்துட்றோன்னு சொல்லிடுறாங்க. ஒரு ப்ராடக்டை நம்ம பார்த்த உடனே வாங்குறதை விட்டுட்டு கண்ணால் பார்த்து கையால் தொட்டு அது வாங்குறதே ஒரு தனி சுகம்தான். ப்ராடக்டை வாங்கி மாட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் மாட்டின உடனே தான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இந்த ப்ராடக்ட் வந்து இந்த சிங்கில் ஸ்க்ரப்பரு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பார்த்தோன்னே கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது. மாட்டினதுக்கப்புறம் தெரிஞ்சதுங்க இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். வெயிட்டெல்லாம் நான் அதிகமாக வைக்கல. இதுக்கு மேலே நான் வைக்கிறது வந்து ஸ்க்ரப்பரும் பாத்திரம் கழுவுற லிக்விட் மட்டும்தான். காயறக்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்குது, தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆயிடுது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டும் தாங்க. இந்த ப்ராடக்டோட விலை நான் 120 ரூபா கொடுத்து ஒரு லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன். எங்கள் ஊர் கடைவீதின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இந்த ப்ராடக்ட்டை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த செகண்ட் ப்ராடக்ட் வாட்டர் கனெக்டர் தான். இதில் என்ன ஒரு ஃபஸ்ட்டு பெனிஃபிட்னா தண்ணி அதிகமாக நமக்கு செலவாகாதுங்க. நிறைய வீடியோஸில் நான் பார்த்து அட்ராக்ட் ஆகி வாங்கியிருக்கேன். இப்போல்லாம் மாடுலர் கிச்சன்ஸ்க்கு இந்த மாதிரி பெருசு பெருசாகவே விற்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்னா வாங்கிட்டு வந்த உடனே நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆகாதோன்னு நினச்சிட்டேன். இந்த மாதிரி பைப் உங்கள் வீட்டில் இல்லைனா கூட இதுக்கு அடாப்டர்னு ஒன்று இருக்குது, அந்த கனெக்டர்னு சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணாலே போதும். உள்ளே ஒரு பிளாக் கலரில் மூடி இருக்கும், அதை மட்டும் வெளியில் இழுத்தா போதும். டைட்டாக சுற்றிட்டு தண்ணி லீக் ஆனால் மட்டும் செஃப்லான் டேப் போடுங்க. நல்லா டைட் பண்ணிக்கணும், ஏன்னா இல்லைனா தண்ணி லீக் ஆகும். இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் கனெக்டர் இருக்குது. ஒன்று வந்து ரெயின் மாதிரி வரும் அந்த ஷவர் ஒன்று, இன்னொன்று வந்து நார்மலாக வர்றது. தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக யூஸ் ஆகும், பாத்திரம் க்ளீன் பண்ணுறக்கும் நல்ல வசதியாக இருக்குது. ஓரளவுக்கு தான் இழுத்துக்க முடியும், ரொம்பலாம் இழுத்துக்க முடியாது. இதோட விலை 100 ரூபாய். இது ஆன்லைன்லேயும் ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. நான் வாங்கினது லோக்கல் ஷாப்பில் தான். இந்த ப்ராடக்ட் ஒரு நல்ல ப்ராடக்ட், யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இதுக்கு வந்து ரெண்டு நாப் இருக்குது, மேலேயும் கீழேயும் இழுத்தா நமக்கு எந்த வகையில் தண்ணி வேணுமோ அந்த மாதிரி அது ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கும். தேர்ட் ப்ராடக்ட் நான் அதிகமாக வெயிட் லிஸ்ட்டில் போட்டு வச்சதே இந்த ஆயில் ஸ்ப்ரேயர் தாங்க. ஃபஸ்ட்டு வாங்கினோடனே நல்லா வாஷ் பண்ணிக்கணும், ஏன்னா அதில் பிளாஸ்டிக் ஸ்மெல்ஸ் எல்லாம் வரும். இதில் ஃபுட் கிரேடுன்னு போட்டிருக்கு. நான் தண்ணி ஊற்றி அடித்து பார்த்தா நல்லா ஸ்பீடாக வந்தது. சரி, ஆயில் போட்டு யூஸ் பண்ணும்போது கம்மியாக வருமோன்னு நினச்சிட்டேன். மூடியிலேருந்து அந்த கீழே இருக்கிற குட்டி பைப்பையும் அதுக்கு கீழே ஒரு நாப் மாதிரி இருக்கும், அதையும் கழட்டி நல்லா பின்னூசி வச்சு குத்தி பார்க்கணும். அதில் எதுவும் அடைப்பு இருக்கக்கூடாது. நல்லா அதெல்லாம் வாஷ் பண்ணி காய வச்சதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். அப்போ எண்ணெய் வந்து நல்லா ஃப்ளோ ஆகும். ஆயில் ஊற்றி யூஸ் பண்ணும்போது கூட ஸ்ப்ரே அதிகமாக தாங்க வந்தது. ஆனால் ரொம்ப அதிகமாக வரல. தோசைக்கு ஸ்ப்ரே பண்ணுறக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அது எல்லாம் ஈவனாக வந்துடும். தோசை எடுக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். நம்ம ஸ்பூனில் எடுத்து ஊற்றும் போது அதிகமாக வரும், ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக வருது. இதை விட நல்ல நல்ல குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு 50-50 மார்க் தாங்க. ஃபோர்த்து ப்ராடக்ட் வந்து எனக்கு நல்லாவே யூஸ் ஆகும், ஆயில் மசாஜர் தான். இது என்னடா குட்டியாக இருக்குன்னு பார்க்காதுங்க. எண்ணெயை வெது வெதுன்னு காய வச்சு அந்த மேலே இருக்கிற மூடியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே ஊற்றிட்டு தலையை மசாஜ் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிற பால்ஸ் வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதிகமாக ஆயில்லாம் வராதுங்க. நான் அதனால தான் டேப் பண்ணி காமிச்சிருக்கேன். கம்மியாக தான் வரும். நமக்கு மசாஜுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செல்ஃபாக மசாஜ் பண்ணுறவங்களுக்கு இன்னுமே பெனிஃபிட் தான். இதோட விலை 120 ரூபா. இதையும் நான் லோக்கல் ஷாப்லேருந்து தான் வாங்கினேன். இது ஆன்லைன்லேயும் ஈஸியாக கிடைக்குது. நம்ம வீட்டில் எதாவது எண்ணெய் காய்ச்சி இருந்தேன்னா அந்த மூடியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போட்டு நம்மளே நமக்கு டைம் இருக்கும்போது செல்ஃப் மசாஜ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே சப்போர்ட் பண்ணும். அடிக்கடி யாரையாவது மசாஜ் பண்ணி விடுன்னு கேட்கவே வேண்டியதில்லை. இந்த ரோலர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. ஃபிஃப்த் ப்ராடக்ட் இந்த மசாஜர். மசாஜராக காமிக்கிறேன்னா இப்போ அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுதுங்க. இது வந்து கையில் பண்ணுற மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். நல்லா இருக்கும் இந்த மசாஜர். 50 ருபீஸ் தான் இதோட காஸ்ட்டு. இந்த ப்ராடக்ட் எல்லா ஷாப்லேயும் ஈஸியாக அவைலபிளாக இருக்குங்க. சிக்ஸ்த் ப்ராடக்ட் நான் மீஷோலேருந்து தாங்க வாங்கினேன். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா தான் இருந்தது. ஜென்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு பழைய காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே ஒரு சீப்பு, அதே சேம் மெத்தட் தான், கொஞ்சம் பிட் காப்பி மாதிரி மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இதோட பிரிசில்ஸ் எல்லாம் நம்ம ஹேர் ரூட்டை ஒன்றுமே டேமேஜ் பண்ணாது. ஏன்னா இது சிலிக்கான். ஷாம்பு வாஷ் இல்லை அரப்பு சீவக்காய் யாரோ யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த பிரிசில்ஸ் போட்டு நல்லா தேய்க்கும் போது அழுக்கெல்லாம் நல்லா போகுது. இதோட காஸ்ட் 67 ருபீஸ். அடுத்து செவன்த் ப்ராடக்ட் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஆனால் ரொம்ப ஈரமான துணியெல்லாம் போட முடியாது. இது இடத்த கம்மியாக தான் அடைக்குங்க. துணியும் நம்ம கம்மியாக தான் போட முடியும். நம்ம ஜன்னல்லையோ இல்லை கதவோட ஹூக்லேயோ மாட்டி விட்டுட்டா அது பாட்டுக்கு அப்படியே நிற்கும். ரொம்ப வெயிட்டான துணியெல்லாம் போட முடியாது. நம்ம சைக்கிளுக்கு சுற்றுறோம் பார்த்தீங்களா ரோப்பு, அதே சேம் கான்செப்ட் தான். இதோட ஹூக் மட்டும் கொடுத்துருக்காங்க, அதாவது கிளிப்பு. கிளிப் வந்து நம்ம மாடியிலெல்லாம் காய போடுறோம் அப்படின்னா இந்த கிளிப்பை மாட்டி விட்டுடலாம். நான் வீட்டுக்குள்ளே தான் போடுறேன். ட்ரையரில் போட்ட துணிக்கு மட்டும்தாங்க இது யூஸ் ஆகும். அதுவும் வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு ஓகே. ஜன்னல் ஓரங்களில் போட்டு லைட்டாக ஜன்னலை திறந்து விட்டால் அந்த காற்றுலேயே உணர்ந்துரும். ஏன்னா நம்ம ட்ரையரில் தான் போட்டிருக்கோம். இதோட விலை 100 ரூபாய். நான் லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன். இது ஆன்லைன் ஸ்டோரில் கூட இதே விலையில் அவைலபிளாக இருக்குது. நம்ம சர்ச் பண்ணும்போது நமக்கு கலர் ஆப்ஷன் கூட நிறைய கிடைக்கும். இந்த ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது இந்த ப்ராடக்ட் நமக்கு சூட் ஆகாது. என்ன மாதிரி ஆணி அடிக்க பயப்படுறவங்க ஏதோ ஒரு ஆப்ஷன் இந்த மாதிரி நம்ம தேடிட்டு தான் இருப்போம். பிரித்து ஓட்டினா போதுமே, எதுக்குடா ஆணி அடிக்கிறதுன்னு சொல்லி தான் இதை வாங்கினதே. இது வாங்கினது வந்து 120 ரூபாங்க. நான் அவங்க சொன்ன மாதிரி தொடச்சி நீட்டாக தான் ஒட்டியிருக்கேன். ஆல்ரெடி என் வீட்டில் ஒட்டியிருக்கேன். அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. வாங்கும் போது கடைக்காரர்கிட்ட கூட கேட்டேன், இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நீங்களே செக் பண்ணி வாங்குங்கன்னு சொன்னாங்க. நம்ம பிரித்து பார்த்து வாங்க முடியாது, அவங்க சொல்கிறத நம்பி தான் நம்ம வாங்குவோம். ஆனால் இந்த ப்ராடக்ட் ஒட்டினதுக்கு அப்புறம் தான் பூத கண்ணாடி மாதிரி இருந்தது. நமக்கு அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கே பயமாக இருந்தது. இது எதுக்குடா இந்த கண்ணாடி, நம்ம எப்போவுமே நல்ல முகத்தை பார்த்துட்டு போனால் தான் அந்த வேலையே நடக்கும். கோவத்தில் நான் பிரிச்சே போட்டுட்டேன். கடைக்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இதை நீங்கள் எதாவது ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்க முடியுமான்னு. அவங்க இல்லைங்க, இதெல்லாம் என்னால் ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இதை வச்சு என்னடா பண்ணுறதுன்னு ஒரு நாள் வச்சு பார்த்தேன். அடுத்து எனக்கே இதை பார்த்தா கோவமாக வந்தது. சரி தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஆனால் ஒரு வீடியோ எடுத்து இந்த ப்ராடக்ட் யாராவது வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. பிளெயின் சர்ஃபேஸில் ஓட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. கண்ணாடிக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ப்ராடக்ட் ஒரு வேஸ்ட்டு ப்ராடக்ட். வாங்கின விலை 100 ரூபா.
இதை கூட லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். ஆனால் இது ஆன்லைன் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஒட்டின காசு போனாலும் பரவாயில்ல, செவரும் வீணாக போயிடுச்சு. இனி அதை ரெடி பண்ணணும்னா நமக்கு அது ஒரு வேலை.